நீங்க எல்லாருமே உங்களோட பென்சில் பாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? அப்படின்னா நானும் வீட்டுக்குள்ள போய் என்னோட சூப்பர் பென்சில் பாக்ஸை எடுத்துட்டு வரேன் பாருங்க. இங்க பாத்தீங்களா, என்கிட்ட உங்களை மாதிரி லேட்டஸ்ட் பென்சில் பாக்ஸ் எல்லாம் இல்ல.
இங்க பாத்தீங்களா, எங்கிட்டயும் வந்து Barbie pencil box இருக்கு.
ஆனா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, Barbie pencil box. ரோஜாக்கா, அம்மா எனக்கு புதுசா பாப்பிட் பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்கக்கா. நாங்க போன வாரம் கடைக்கு போனோம்ல, அப்ப இதை பார்த்தேன்க்கா. அம்மா கேட்டவுடனே எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
அதுல எல்லாம் என்ன இருக்கு? இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டே பிடிஎஸ் தான். என்ன மாதிரி பசங்கள்லாம் பிடிஎஸ் தான் வச்சுட்டு இருப்பாங்க. ஸ்பேஸ் எல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு.
என்னடா சிண்டு, உங்ககிட்ட பிடிஎஸ் இருக்குங்கிறக்காக பிடிஎஸ் தான் லேட்டஸ்ட்டுங்கிறியா? ஸ்பேஸ் தாண்டா சூப்பர். ஓப்பன் பண்ணி காமிடா முதல்ல.
ஓபன் பண்ணி காமிக்கிறேன்டா. ஓபன் பண்ணி பார்த்தாலும் உள்ள இருக்கிற ஐட்டம்ஸும் எல்லாமே லேட்டஸ்டா சூப்பரா தான் இருக்கும்.
சிண்டு, அது என்ன சிண்டு? அது பிடிஎஸ் பென்சில் பாக்ஸ். பிடிஎஸ்னா என்ன சிண்டு? நிறைய பசங்க இந்த மாதிரி வரிசையா உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
அதுவா பூஜா, சொல்றேன். அதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாத்தீங்களா, கார் தீம் இருக்குல்ல, அந்த கார் தீமோட எரேசர் தான் இது. இது வந்து பர்கர் எரேசர் தெரியுமா? எனக்கு இந்த பர்கர் எரேசர்னா ரொம்ப பிடிக்கும். நடுவில் இருக்கிறத பார்த்தா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சிருக்கிற மாதிரி தெரியுதுல்ல. இருங்க, மெயின் கம்பார்ட்மெண்ட் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். உள்ள பாத்தீங்களா, அந்த கார் தீமோட பென்சில் ரெண்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து இன்ஜெக்ஷன் நினைச்சுக்காதீங்க, இது வந்து டிப் பென்சில் தெரியுமா? என் ஃப்ரெண்டு நான் இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு வந்துட்டேன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டான்.
ஹை, உன்கிட்ட எரேசர் எல்லாம் ரொம்ப கியூட்டா இருக்கு. ஐஸ்கிரீம் எரேசர் வச்சிருக்க. இது என்னது? இது சாண்ட்விச் தானே? பர்கர் மாதிரியே சாண்ட்விச்சும் ரொம்ப கியூட்டா இருக்கு சிண்டு. இன்னொரு பர்கர் எரேசர் கூட வச்சிருப்ப. நீ என்ன ஒரிஜினல் பர்கர் நினைச்சிட்டியா? போர் அடிக்கும் போது எடுத்து சாப்பிட்றக்கு?
அப்படியெல்லாம் இல்ல பூஜா. இங்க பாத்தீங்களா, இது யார்? இது யாரோட ரிங்கு? ரோசக்காவோட ரிங்கு மாதிரி தெரியுது. இங்க பாத்தீங்களா, சூப்பரான கன் பென். இந்த கன் பென்ல லைட் எரியும் தெரியுமா? இருங்க, லைட் எரிய வச்சு காமிக்கிறேன். எங்க ஓபன் பண்ணணும்? நானே கொஞ்சம் மறந்துட்டேன். ஐயையோ, ரீஃபில் தனியா வந்துருச்சு. இது இப்படி இல்ல, நல்லா டைட் பண்ணிட்டு இப்படியே பிடிச்சி இழுத்தா பென் ஓபன் ஆயிரும். எப்படி?
டே சிண்டு, இந்த கன் பென் எங்க வாங்கினேன்னு சொல்லுடா. எனக்கும் இந்த கன் பென் வாங்கணும்டா சிண்டு.
டேய் ராகுல், அதெல்லாம் எங்க கிடைக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். சொன்னா நீயும் வாங்கிக்குவ. இங்க பாத்தீங்களா, 500 ரூபாய். ஸ்கூலுக்கு போகும்போது பசிச்சுன்னா நான் கேன்டீன்ல ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிக்குவேன். அதுக்காக தான் பணம் வச்சிருக்கேன்.
டேய், உன்னோடதை விட என்னோட ஸ்பேஸ் தீம் பாக்ஸுக்குள்ளே நான் எவ்வளோ சூப்பர் சூப்பராக வச்சுருப்பேன் பார்க்குறியா? இங்கே பட்டனை ப்ரெஸ் பண்ணால் உன்னோடது மாதிரியே ஷார்ப்னர் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சைட் கம்பார்ட்மெண்ட்டெல்லாம் உன்ன மாதிரி கண்டதையும் போட்டு வைக்க மாட்டேன், ஃப்ரீயாக தான் வச்சுக்குவேன். ஓகேவா? என்னோடது டபுள் சைடட் பென்சில் பாக்ஸ் தான். இரு, உள்ளே என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன்.
அண்ணா, என்னன்னா நீங்க என்னோட பென்சில் பாக்ஸ்ல இருக்கிற லிப்ஸ்டிக் பென்னு அது இதெல்லாம் எடுத்து உங்க பென்சில் பாக்ஸ்ல வச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் கேர்ள்ஸ் யூஸ் பண்றதுனா?
ஏ பூஜா, இது கேர்ள்ஸ் பாய்ஸ்னால எதுவும் இல்லை. இங்கே பாரு, எல்லாம் பாப்சிக்கல் எரேசர் தான். இது பென்னு கிடையாது, இது ஹைலைட்டர். ஓகே, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இந்த பக்கம் என்ன இருக்குன்னு காமிக்கிறேன் இருங்க. இங்கே பார்த்தீங்களா, யாருக்கிட்டேயும் இல்லாத ஸ்டிக்கர்ஸ் என்கிட்ட இருக்கு.
டேய் டேய், இந்த மாதிரி 3D stickers தான் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்டா. எங்கடா வாங்கின? ப்ளீஸ்டா எனக்கு சொல்லுடா. இந்த ஸ்டிக்கர்ஸ் சூப்பரா இருக்குமே.
அதுக்கு நீ முதல்ல அந்த கன் பென் எங்கே கிடச்சிச்சின்னு சொல்லணும். அதை நீ சொன்னீன்னா தான் இந்த ஸ்டிக்கர்ஸ் எங்கே கிடச்சிச்சின்னு நான் சொல்லுவேன்.
நானே கண்டுபிடிச்சிக்கிறேன். நீ உன்னோட பென்சில் பாக்ஸ்குள்ள எல்லா ஐட்டம்ஸையும் தூக்கி போடு. உன்னோடதை விட என்னோட தான் சூப்பரா இருக்கு தெரியுமா?
ராகுல், சிண்டு, உங்க ரெண்டு பேர்த்தோட பென்சில் பாக்ஸ்ல தேவையில்லாத ஐட்டம்ஸ் நீங்க நிறைய வச்சிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாம் நான் கஜ கஜன்னு வச்சுட்டே இருக்க மாட்டேன் தெரியுமா? எப்பவுமே நம்ம ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் வச்சுட்டு இருப்பேன். இருங்க, என்னோட பார்பி பென்சில் பாக்ஸை ஓபன் பண்ணி காமிக்கிறேன். நமக்கு ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம்னா ஒரே ஒரு பென்சில், எரேசர், ஷார்ப்னர், அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் தான். அதை மட்டும் வச்சுட்டு இருந்தா நமக்கு போர் அடிக்கும் போது என்ன பண்றது? இங்க பாத்தீங்களா, டைம் டேபிள் இருக்கு, பென்சில் இருக்கு, ஒரு ஃபிளெக்சிபிள் ஸ்கேல் இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டர் இருக்கு, ஒரே ஒரு ஹைலைட்டர் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு யூனிகார்ன் பென் இருக்கு. இந்த பென்ல கூட உன்னோட பென்ல லைட் எரியற மாதிரி லைட் எரியும் தெரியுமா?
ஏ ரோஜா, தேவையான ஐட்டம்ஸ் மட்டும்தான் வச்சிருப்பேன்னு சொன்னேன். இப்ப இவ்வளோ பென் வச்சிருக்க. உங்க ஸ்கூல்ல உன்னை பென்ல எழுதுறதுக்கு அலோ பண்றாங்களா? இது ஹைலைட்டர் தானே? இந்த ஹைலைட்டர் சூப்பரா ஹைலைட் பண்ணும் தெரியுமா?
இது எல்லாமே எனக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான். உங்களை மாதிரி நான் 4 பென்சில் 4 எரேசர் எல்லாம் வச்சிருக்கல. இங்க பாருங்க, இது ஒரு மல்டி கலர் டைமண்ட் பென். அதுக்கப்புறம் இந்த கீ செயின் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கா. அதனால தான் நான் வச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன். இந்த கீ செயின் உண்மையாவே ரொம்ப அழகா தான் இருக்கு. நீ க்ளோஸ் பண்ணி உள்ள வச்சிடு.
என்கிட்ட ஒரு எரேசர் கூட இல்ல. உங்க எல்லாத்துக்கிட்டையும் எவ்வளவு எரேசர் வச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு எரேசர் கொடுக்கலாம்ல?
எரேசர் தானே, எங்க வீட்டுக்குள்ள எக்கச்சக்கமா இருக்கு. நான் எடுத்துட்டு வந்து தர்றேன். நீ இப்ப க்ளோஸ் பண்ணி வை.
சிண்டு, ராகுல், உங்க எல்லாத்தோட பென்சில் பாக்ஸை விட என்னோட பாப்பிட் பென்சில் பாக்ஸ் தான் சூப்பரா இருக்கும். இது நமக்கு டைம் பாஸ் ஆகணும்னா இந்த மாதிரி பாப்பிட்ல விளையாடலாம் தெரியுமா? எங்க அம்மா எனக்கு போன வாரம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. சோட்டு அவளோட பென்சில் பாக்ஸை ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் நான் கடைசியா தான் ஓபன் பண்ணுவேன். சோட்டு, நீயே ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி காமி.
யாரு ஓபன் பண்ணா என்ன? யாரோ ஒருத்தர் ஓபன் பண்ணுங்க. சரி, உன்னோட பாப்பிட்டை எடுத்து ஓரமா வை.
நான் கூட ரோஜா மாதிரி தேவையில்லாத ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்க மாட்டேன். தேவையான ஐட்டம்ஸ் தான் வச்சிருப்பேன் தெரியுமா? என்ன போட்டிருக்குன்னு பாத்தீங்களா? Royal beauty. இந்த பென்சில் பாக்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எல்கேஜில இருந்து இந்த பென்சில் பாக்ஸ் தான் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, ஒரே ஒரு யூனிகார்ன் ஜெல் பென் வச்சிருக்கேன். இது சூப்பரா இருக்கும் தெரியுமா? ஆனா நான் இதை யூஸ் பண்ணதே இல்லை. இன்னும் புதுசா இருக்குது. இந்த டிப்பை கூட நான் இன்னும் ரிமூவ் பண்ணல. இந்த எரேசர் தான் இருக்கிறதுலே சூப்பரா எரேஸ் பண்ணும். ஏ சோட்டு, அது என்ன எல்லோ கலர்ல இருக்கு பென்னு அப்படின்னு அது எல்லோ கலர்ல எழுதுமா? ரீஃபில் கூட எல்லோ கலர்ல இருக்கு. ஆமா, அது எங்க அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இந்த எரேசர் பாத்தீங்களா? நியான் எரேசர். கீழே இருக்கிறதையும் காமிக்கிறேன் இருங்க. கீழே என்னென்ன இருக்கு? தேவையானது மட்டும்தான் இருக்கு. ஒரே ஒரு பென்சில் இருக்கு. அதுக்கப்புறமேல் வந்துட்டு ஒரே ஒரு மர்மெய்ட் பென் இருக்கு. ஒரே ஒரு வாட்டர் கலர் பென் இருக்கு. அப்புறம் ஒரு ஸ்பைடர்மேன் ஸ்கேல் இருக்கு. இது எங்க சிண்டு அண்ணா எனக்கு கிஃப்ட் பண்ணது. இதை வச்சு ஷேப்ஸ் எல்லாம் சூப்பரா வரைஞ்சுக்கலாம்.
நாங்க எல்லாரும் எங்களோட பென்சில் பாக்ஸை ஓபன் பண்ணிட்டோம். இப்ப நீ மட்டும் தான் இருக்க பூஜா. நீ இப்ப ஓபன் பண்ணி காமி.
ஐயோ அம்மா பூஜா, இது என்ன பென்சில் பாக்ஸா இல்லை வேற ஏதாவதா? தூக்கவே முடியல, அவ்வளோ குண்டா இருக்கு. உள்ள என்ன 4-5 கிலோ இருக்கும் போல இருக்கு. பாப்பிட்டை பாப் பண்ணால் உள்ளேயே போக மாட்டேங்குது. அவ்வளோ ஐட்டம்ஸை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணியிருக்கேன்.
ராகுல், எனக்கு ஸ்கூல்ல போர் அடிக்கும் போதெல்லாம் என்னோட பென்சில் பாக்ஸ்குள்ள என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சு விளையாடுவேன். இங்க பாத்தீங்களா, ஐஸ்கிரீம் ஸ்லைம் வச்சிருக்கேன்.
ஏ பூஜா, ஸ்கூலுக்கு நீ ஸ்லைம் எல்லாம் கொண்டு போறியா? உங்க மிஸ் பார்த்தா திட்ட மாட்டாங்க? இந்த ஸ்லைம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஆனா நான் இருந்தது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டேன். இது எனக்கு தர்றியா பூஜா?
நோ நோ சிண்டு, நான் யாருக்குமே அதை தரமாட்டேன். இங்க பாத்தீங்களா, இதை ராகுல் அண்ணா எனக்கு கிஃப்ட் பண்ணா. இதுதான் சேட்டலைட் பென். இது சூப்பரா இருக்கும் தெரியுமா? இது ரொம்ப ரேர் பீஸ். லைட் எரியும், நல்லா எழுதும். ஆனா நான் யூஸ் பண்ணாம வச்சிருக்கேன். இதை நான் 12th standard போற வரைக்கும் பத்திரமா வச்சிருப்பேன்.
என்னது, 12th standard போற வரைக்கும் பத்திரமா வச்சிருப்பியா? நீ இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற, இன்னும் 12 வருஷத்துக்கு இது பத்திரமா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு தெரிஞ்சு இது 2 மாசம் தாட்டுறதே பெரிய விஷயம்தான். சரி சரி, உன்னோட பவுச்சுக்குள்ள இன்னும் என்ன இருக்குன்னு காமி.
அதெல்லாம் இல்ல சிண்டு, இங்க பாரு, நான் எல்லா பொருளையுமே பத்திரமா தான் வச்சுப்பேன். இந்த ஃபர் பென்லயே இந்த எல்லோ கலர் ஃபர் பென் ரொம்ப கியூட்டா இருக்கும் தெரியுமா? அதை தொட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இது மல்டி கலர் ஃபர் பென், எனக்கு எப்பவுமே பிடிக்கும். ஆனா என்கிட்ட இருக்கிற எந்த பென் பென்சில் எதையுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். யூஸ் பண்ணாம வச்சுக்கிட்டாதான் புதுசாவே இருக்கும். இங்க பாத்தீங்களா, நெயில் பாலிஷ் இருக்கு. ஏ பூஜா, என்கிட்ட எரேசரே இல்ல, நீ இவ்ளோ எரேசர் வச்சிருக்கியா? கிளாக் எரேசர் வச்சிருக்க, இன்னும் என்னென்ன எரேசர் வச்சிருக்க? இது என்னது? இது யூனிகார்ன் பென்சில் இருக்கு. நீ சொன்னது கரெக்ட் தான் ரோஜா, என்கிட்ட நிறைய எரேசர்ஸ் இருக்கு. எனக்கு நான் உங்ககிட்ட ஏதாவது ஒன்று தர்றேன், இரு, ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறேன். என்கிட்டயும் டிப் பென்சில் இருக்கு பாத்தியா சிண்டு? உன்னோடது மாதிரியே என்கிட்டயும் ஒரு டிப் பென்சில் இருக்கு. இதுவும் வந்து ஒரு ஐஸ்கிரீம் எரேசர் தான். அதுக்கப்புறம் என்ன இருக்கு? இன்னொன்று வச்சிருந்தானே, அச்சச்சோ காணாம போயிருச்சா? இருங்க செக் பண்றேன். உள்ள எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, இந்த நியான் எரேசரை மட்டும்தான் வச்சு நான் எரேஸ் பண்ணுவேன். இந்த ஒரு எரேசர் மட்டும்தான் வச்சு எரேஸ் பண்ணுவேன்னா அப்ப மத்த எரேசர் எல்லாம் எதுக்கு இருக்கு? நான் தான் சொன்னேன் இல்ல சிண்டு, அழகுக்கு வச்சிருக்கேன்னு. இந்த டோனட் எரேசரும் அழகுக்கு தான் வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்களா, இது இந்த பவுச்சுக்கு நம்ம போடுற ஹேண்டில்.
ஏ பூஜா, அந்த ஹேண்டில் போட்டு வச்சினா தான் ரொம்ப நல்லா இருக்கும். அதோட கலரே பாரு, சூப்பரா இருக்கு. குட் லக்னு போட்டிருக்கு. நல்லா ப்ளூ அண்ட் பிங்க்ல ரொம்ப கியூட்டா இருக்கு. நீ அதை போட்டே வச்சுக்கோ, அப்பதான் நல்லா இருக்கும்.
சிண்டு, நீயே போட்டுக்கிடு சிண்டு, எனக்கு இதெல்லாம் போட தெரியாது சிண்டு.
சரி சரி கூடு, நானே போட்டு தரேன். இது வந்து ப்ரெஸ் டைப் மாதிரி, இப்படி ப்ரெஸ் பண்ணா ஓப்பன் ஆகும். இதை வச்சு அமுத்துனாலே அங்க ஒரு ஹோல் விழுந்துரும். இதை இப்படி ஜஸ்ட் மாட்டினா முடிஞ்சது. இது என்ன கஷ்டம் இருக்கு? சரி ஓகே, நீ ரொம்ப பத்திரமா வச்சிருக்க. எல்லா ஐட்டம்ஸையும் தூக்கி நானே உன்னோட பாக்ஸ்குள்ள போட்டு வைக்கிறேன். அப்புறம் நீ சொன்ன மாதிரி இது பென்சில் பாக்ஸ் கிடையாது, இது ஒரு பென்சில் பவுச், புரியுதா?
ஆமா சிண்டு, நீ சொன்னது கரெக்ட் தான். ஆனா தூரத்துல இருந்து பாக்குறக்கு இது பாக்ஸா பவுச்சானே தெரியாது தெரியுமா? இது பாக்குறக்கு பாக்ஸ் மாதிரியும் இருக்கும், பவுச் மாதிரியும் இருக்கும். 2 in 1. அதுதான் எனக்கு இதுலயே ரொம்ப பிடிச்சது. அதனால தான் நான் வாங்கிட்டேன்.